அது மாத்திரமல்ல, இந்த பூமிக்குரிய வாழ்க்கை மாத்திரமல்ல, இந்த மனுஷன் மரித்த பின்பும் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் நித்திய ஜீவன் வேதம் சொல்கிறது. இந்த எல்லா மதங்களிலும் சொல்லப்படுகிறது, சொர்க்கம் ஒன்று இருக்கிறது, பரலோகம் ஒன்று இருக்கிறது. ஆகவே யார்தான் இந்த சொர்க்கத்துக்கு போக முடியும்? யார்தான் இந்த பரலோகத்துக்கு போக முடியும்? அதாவது இந்த மனுஷன் நன்மை இதை இன்னதென்று வேதம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதாவது மனுஷனுடைய வழிகளை, மனுஷனுடைய என்னென்ன வழியை நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தைப்படி யாரெல்லாம் கை கொள்கிறார்களோ, அந்த வார்த்தைப்படி யாரெல்லாம் வாழுகிறார்களோ, அவர்கள் நித்திய ஜீவனை அவர்கள் பெற்றுக் கொள்வதாய் காணப்படுகிறது. வேதம் சொல்கிறது, நான் போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன், நான் இருக்கிற இடத்தை நீங்களும் இருக்கும்படி உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி, நாங்கள் இயேசுவோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசுடைய வழியை நடக்க வேண்டும். இயேசு வாழ்ந்த பிரகாரமாய்.